வணக்கம் மக்களே! நம்ம பிக் பாஸோட முதல் ப்ரோமோ. சோ இந்த ஒரு ப்ரோமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பதான் லைவ்ல இந்த டிஸ் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றது. ரயான் அவர்கள் வந்து ஒரு டாஸ்க் வந்து ஒரு நேத்து மட்டும் பயங்கர ஃபயரா விளையாண்டுட்டாரா? சோ இந்த ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. இல்ல முத்துவோட தவறு அப்படின்ற ஒரு விஷயங்கள் கிடைச்சதுனால ஓவரா பேசுறாரான்னு தெரியல. ஆனா ஓவர் ஆணவத்துல கொஞ்சம் ஆடுற மாரியான ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒத்தையாளா வந்து நேத்து நின்னு அடிச்சு ஆடி, அதுக்கப்புறம் அவர் யார் இந்த கேம்ல இருக்கணும், எவ்வளவு ஸ்கோர் வாங்கணும்னு முடிவு பண்ணதுனால வரப்பட்ட ஒரு விதமான ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்ற மாரி தான் நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம். பட் ரயானோட கம்பேக் வந்து எல்லாருமே பாராட்டின ஒரு விஷயங்கள் தான். அது நம்ம தவறு அப்படின்றத வந்து நம்மளால சொல்லவே முடியாதுன்ற ஒரு கட்டமும் இருக்குது. பட் இன்னைக்கு அதே கான்வர்சேஷன் திரும்பவும் வருது. ரயானால அவரோட தோல்வியை ஏத்துக்க முடியல. அதே இது முத்து செஞ்சா தவறுன்னு சொல்றாங்க. அது எப்படி நியாயமாகும்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? ரெண்டாவது அலையன்ஸ் போட்டதே தப்பு தப்பு அப்படின்னா, அதே அலையன்ஸ தான் ரயானுமே கேர்ள்ஸ் டீம் கூட போட்டாரு. பட் அது எப்படி தவறாகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஓகேவா? இப்ப மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் நம்மளோட ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசுறோம். முத்து அந்த இடத்துல வரும்போது வேணும்னே ப்ரொவோக் பண்ற மாதிரி தான் ரயான் வந்து பேசுறாரு. நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து விளையாண்டதுன்றது அன்ஃபேர் தான். அது எப்படி நீங்க 5 பேரும் சேர்ந்து ஒரு ஆளா அடிக்க முடியும்? ரயான் அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணீங்க. நாங்க ரயான் அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணல. அங்க இருக்க எல்லாரையுமே பிளாக் பண்ணி உடைக்கணும்ன்றதுதான் எங்களோட மெயினான கான்செப்ட்னு முத்து சொல்றாரு. நீ அந்த இடத்துலயே இல்லாத பட்சத்துல நீ எப்படி அந்த மைண்ட் செட்டை எடுத்துக்கலாம்? அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியாமலே ரயான் எப்படி பேசலான்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஓகேவா? அலையன்ஸ் தப்பா இருக்கலாம், ஆனா அவர் சொல்ற பாயிண்ட் கரெக்ட் தான். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரயான் இவ்ளோ பேசுறாரு, அது எப்படி அதெல்லாம் எத்திக் கிடையாது அப்படின்னு பேசுற ஒருத்தரு ரயான் கிட்ட நம்ம கேள்வி கேட்கோம், பாய்ஸ் டீம்ல சேர்க்க மாட்டோம்னு சொன்னோடனே நேரா போயிட்டு கேர்ள்ஸ் டீமுக்குள்ள சேர்ந்து யார அடைக்கலாம், யார வந்து போய் பிடிக்கலான்ற ஒரு பிளானிங் போட்டாரு. அவரு சொல்றாரு, நான் இண்டிவிஜுவல் ஆடினாண்டா, இண்டிவிஜுவல் முதல் ரவுண்ட்ல ஆடினதை பத்தி அவர் பேசுறாரு. இவங்களும் முதல் ரவுண்ட் எல்லாரும் இண்டிவிஜுவல் தான், ரெண்டாவது ரவுண்ட்ல தான் அலையன்ஸ் போட்டாங்க. அதே அலையன்ஸ் தான் ரயானும் போட்டிருந்தாரு. jacqueline கூட சேர்ந்து, பவி, சௌந்தர்யா எல்லாரும் கூட சேர்ந்து ஒரு விதமான கான்செப்டா தான் அவருமே கேம் ஆனார். ஒருவேளை அதை பண்ணாமலே இருந்திருந்தாருன்னா அது வேற. இப்ப அவர் சொல்றாரு இல்லையா, ஒவ்வொரு கட்டம் போகும்போது கேர்ள்ஸ் டீம்ல யார் இருக்கணும், யார் ஸ்ட்ராங், Manjari, jacqueline அப்படின்னு ஒவ்வொருத்தரையா தூக்குனார் இல்லையா, அது அவரோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டா. அப்ப அதே விஷயங்களை தான் அலையன்ஸா போடும் போது இவங்களும் எடுத்திருக்காங்கன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அதாவது முத்துவோட டீமும் எடுத்திருக்காங்கன்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்னு நினைக்கிற அவர் தூக்கும் போது இந்த இடத்துல ரயான் வந்து ஒத்தால நின்னு அவ்வளவு ஒரு ரவுண்டு ஃபுல்லாவே முடிச்சிருக்காருங்கும் போது யாருக்கா இருந்தாலும் ஒரு யோசனை வரும். சோ அததான் பாய்ஸ் டீமும் ஸ்ட்ராட்டஜிக்கலா யோசிச்சிருக்காங்க. அத ரயான் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம பெரிய டாஸ்க் பீஸ்ட், அதனால வந்து எல்லாரும் நம்மளை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துட்டாரு. சோ அதனால அவர் பேசின விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் சேர்ந்து பயந்துட்டேன்னு சொல்லுங்கடா, பயந்துட்டேன்னு சொல்லுங்கடா. இதே விஷயங்களை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ ரயான் வந்து என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப முத்து வந்து இவரை பார்த்து பயந்துட்டாரு, நீங்க இந்த வீட்டுல இருக்க எல்லா பாய்ஸுமே என்ன பார்த்து பயந்துட்டீங்க நீங்க சொல்லுங்க, ஏன்னா நீங்க தானே என்ன வேணான்னு சொன்னீங்க, அப்போ நீங்களா சேர்ந்து பயந்துதான் என்ன தூக்குனீங்க அப்படின்ற வார்த்தைகள் அந்த இடத்துல விடும்போது முத்துக்கு ட்ரிகர் ஆக, நீ உன்னைய பார்த்து பயப்படுற அளவுக்கு நீ எல்லாம் பெரிய ஆள் கிடையாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்லியும் அந்த இடத்துல நீங்க பயந்தான் செஞ்சீங்க, வேணும்னே ட்ரிகரிங்கா அந்த இடத்துல பேசும்போது அவர் எந்திரிச்சு போகும்போது இதுல நடுவுல இந்த ஜாக்கும் மஞ்சரியும் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும். சோ அவங்க முத்துக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றாங்க. ரயான் நீ பேசுறது ப்ரொவோக்கிங்கா இருக்குங்கும் போது அவரு அதுக்கும் சண்டை போடுறாரு. சோ ஜாக்குக்கு சண்டை போட்டு அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் வந்து அந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. சோ இப்ப இந்த கான்வர்சேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெடிக்க அந்த முத்து அந்த இடத்த விட்டு போகும்போது அவன் என்ன ப்ரொவோக் பண்றான், நான் அந்த இடத்த விட்டு போறேன், அந்த இடத்துல பேசுறதுக்கு விருப்பம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ முத்து அதை நிதானமா ஹேண்டில் பண்றான். ரயான் மாதிரி வாயில வந்ததை பேசணும்னு இல்லாம அவருக்கு தெரியுது வெளியே என்ன போகணும் போக கூடாதுன்றது, அதனால அவர் தெளிவா பேசுறான்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அது அலையன்ஸ் போட்டது தப்பா இருக்கட்டும் what ever, அது Raanav கூட இருக்க பிரச்சனையே கிடையாது. இங்க ரயானுக்கும் முத்துக்கும் இருக்க பிரச்சனையை தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. சோ ஃபைனலா முத்து சொன்னதுமே அதான், நீ நேத்து ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் தானே தூக்குன ஃபர்ஸ்ட், அதே மாதிரி இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, நீ பயம் அப்படின்ற வார்த்தைகளை யூஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவர் சொல்றாரு. ஓகே, அது தப்பு தான். அப்போ கடைசியா முடிவுல என்ன ஆகுது அப்படின்னா ரயான் பவித்ரா கிட்ட சொல்றது, இவங்க மூணு பேரும் யாரு, Manjari, jacqueline, இன்னொன்னு முத்து, இவங்க மூணு பேரும் இவங்க இதை பத்தியே சுத்தி சுத்தி எல்லா இடத்துலயும் இருந்து பேசிட்டே இருப்பாங்க, மக்களுக்கு அவங்க சொல்றதான் கரெக்ட்னு முடிவு பண்ண வைக்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஏப்பா ரயானே, நேத்து நடந்த விஷயங்களை திரும்பவும் இன்னைக்கு கான்வர்சேஷனா கொண்டு வந்து பேசணும் நீ தானப்பா, அப்ப நீ எதையோ அதுல வந்து அக்செப்ட் பண்ண வைக்கணும், முத்து தப்புன்றதை ப்ரூவ் பண்ண வைக்கணும்ன்றக்காண்டி தான் நீ அதை பேசுற, அப்ப நீ இதை சொல்லலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது இந்த bigg boss வீட்டை பொறுத்த வரைக்கும் சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். உனக்கு வந்தா தக்காளி சட்னிப்பா, எனக்கு வந்தா ரத்தம்ப்பா அப்படின்றதான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்றத நான் ஃபீல் பண்றேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.